அடேங்கப்பா, 7,350 கோடி ரூபாய். இனிமே நம்ம இந்தியா ஒரு சென்டிமீட்டர் சைஸ் காந்தம், 5 சென்டிமீட்டர் காந்தம் செய்யற வேலைய செஞ்சு முடிக்கும். சீனாவோட 90% மார்க்கெட்டே இனி ஆட்டம் காணப்போகுது. நிலைமைய பாருங்க. மொபைல், EV கார், விண்வெளின்னு எல்லாத்துக்கும் நியோடீமியம் மாதிரி அரிதான மண்காந்தம், ரேர் எர்த் மேக்னெட்ஸ் ரொம்ப முக்கியம். ஆனா இந்த முக்கியமான 90% காந்தம் இப்போதைக்கு சீனா கையில தான் இருக்கு. நாமளும் அமெரிக்கா மாதிரி சீனா கிட்ட தான் கையேந்திட்டு இருக்கோம். இந்த நிலைமைய மாத்த நம்ம பிரதமர் மோடி ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு. 7,350 கோடி ரூபாய் ஊக்கத் திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இது சாதாரண காந்தம் இல்ல மக்களே. அதிக வெப்பத்துல கூட பவர் குறையாத சூப்பர் காந்தம். இதனால தான் சீனா உலக வல்லரசாவே மாறிச்சு. இப்போ இந்தியா ஆண்டுக்கு 6,000 டன் காந்தங்களை நம்ம நாட்டிலேயே தயாரிக்கப் போகுது. நமக்கு தேவைப்படுற 4,100 டன் காந்தத்துக்காக இனி யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. இந்த திட்டத்துல தனியார் கம்பெனிகள் காந்த ஆலைகளை அமைச்சா அரசாங்கம் மூலதனத்துல 15% மானியம் கொடுக்கப் போகுது. இது ஒரு பெரிய மேக் இன் இந்தியா பாய்ச்சல். இந்த 7 வருஷ திட்டம் சக்சஸ் ஆச்சுன்னா இந்தியாவுக்கு தொழில்நுட்ப சுதந்திரம் கிடைக்கும். EV கார், 5G தொழில்நுட்பம்னு எல்லாத்துலயும் நாமளே தலைநிமிர்ந்து நிப்போம். இனி உலக வல்லரசுக்கான காந்த ஈர்ப்பு சக்தி நம்ம இந்தியா கிட்ட தான் இருக்கும். இந்த காந்த திட்டம் நம்ம நாட்டுக்கு ஒரு திருப்புமுனையா இருக்குமா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க.